Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம கங்கா வந்து காவேரியை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஏன் தான் இப்படி பண்ணதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி. அதாவது யமுனா வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி அதுவும் சம்மந்தமே இல்லாமல் நிவினை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததையே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் காவேரி குடும்பத்துக்காக ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் பண்ணது தப்பு தான். ஆனாலும் அந்த லைஃப் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை விட்டுட வேண்டியது தானே. அவங்க ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் அதில் என்ன பிரச்சனை? யார் தான் தப்பு பண்ணலை? ஏன் அம்மா இப்படி இருக்காங்க? அவள் நம்ம முன்னாடி எல்லாம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு தனியாக போயிட்டு வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்கா. இது ஏன் அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது? இதெல்லாம் எப்படி சரியாகும்னு அம்மா நினைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கங்காவுக்கு ஏகப்பட்ட குழப்பம். இதை பற்றி குமரன் கிட்டேயும் பேசுகிறாங்க. பேசாமல் நீங்கள் விஜயையும் காவேரியையும் சந்திக்க வைங்க அப்படின்ட்டு. காவேரி தான் அத்தை கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாலே விஜயை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு அப்படின்றாங்க. நீங்கள் தாத்தா கிட்ட சொல்லி விஜயை வீட்டுக்கு வர சொல்லுங்கள், நான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கிறேன். அவங்க மனசு விட்டு பேசட்டும், அப்போ தான் நமக்குமே தெரியும் அவங்க என்ன முடிவில் இருக்காங்க, விஜய் கேட்குற கேள்விக்கு காவேரி என்ன பதில் சொல்கிறான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. இப்போது விஜய் வந்து விஜய் கிட்ட குமரன் டைரெக்டாக பேசுகிறதுக்கு அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு தாத்தா கிட்ட சொல்லி வர சொல்கிறாங்க. குமரன் வரும்போது சாரி விஜய் வரும்போது கரெக்டாக சாரதாவை பிளான் பண்ணி வெளியே அனுப்பிடுறாங்க, அதாவது அப்பளம் கொடுக்கறதுக்காக. இந்த இடத்துல பாட்டி கேட்குறாங்க, எதுக்கு இந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. நீ கொஞ்சம் சும்மா இரு பாட்டி அப்படின்ட்டு. இப்போ விஜயும் காவேரியும் என்ன பேச போகிறாங்க, காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.